வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஒரு சம்பவம் நடக்குமா நடக்காதா, இப்படி ஒரு கேள்வி உங்களுக்கு வந்தா எப்படி அதற்கு பலன் பார்க்கலாம்? இந்த கேள்விக்கு பதிலாக நீங்க என்ன ஸ்தானத்தை பார்க்கணும், இல்லை எந்த கிரகத்தை வைத்து இதுக்கு பலன் சொல்லணும் அப்படின்னு ஒரு குழப்பம் இல்லாம தெளிவாக இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னா அதற்கு கடிகார பிரசன்ன முறை என்ற முறை இருக்கு. அந்த முறையில நீங்க சரியான பதிலை சொல்லலாம். இந்த கடிகார பிரசன்ன முறையுடன் குட்டி லக்கணம் அப்படின்ற விஷயமும் இருக்கு. ரெண்டுத்தையும் சேர்த்து தான் இன்னைக்கு வகுப்புல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. என்னுடைய வகுப்புல இதுவரைக்கும் என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து பயணிக்கிறீங்க. நிறைய விஷயங்களை எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். அதுல இந்த கடிகார பிரசன்ன முறையும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்ப ஜாதகம் பார்க்க தெரியும் உங்களுக்கு, ஓரளவுக்கு பார்க்கறதுக்கு நீங்களும் தெளிவா இருப்பீங்க. இந்த விஷயம் அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரியுது, இல்ல உங்களுடைய நண்பு வட்டங்களுக்கு யாருக்கோ தெரிஞ்சிருக்கு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கின்ற பொழுது என்ன கேட்பாங்க, இந்த விஷயம் எனக்கு நடக்குமா நடக்காதா, நீ தான் ஜோசியம் நல்லா பாப்பியே பார்த்து சொல்லு அப்படின்றவாங்க. அப்போ நமக்கு என்ன தோணும், எந்த ஸ்தானத்தை பார்க்கணும், எந்த கிரகத்தை வைத்து இந்த நண்பருக்கு ஒரு பதிலை சொல்லணும் அப்படின்னு தெரியாம முழிப்போம். ஒரு சம்பவம் நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இப்படி பல விஷயங்களுக்கு ஒரு ஜாதக கட்டத்தை மட்டும் வைத்து பலன் சொல்ல முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஏன்னா எந்த ஸ்தானம் அது, அது எந்த கிரகத்தை மையமாக வைத்து அதனுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குற கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்ப பதில் சொல்லலை அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கும் என்ன இவன் நல்ல ஜாதகம் பார்ப்பேன்னு சொல்லிட்டா ஆனா ஒண்ணுமே தெரியலே அப்படின்னு நம்மளை பத்தியும் நினைப்பாங்க. இந்த மாதிரி எதிர்பாராத கேள்விகள், ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதான்னு தெரிஞ்சுக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு எப்படி பலன் எடுக்கிறது, அதற்கு சரியான முறையில் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு தேவையானது நீங்க கையில கட்டியிருக்க வாட்ச் மட்டும்தான். உங்களுக்கு கையில வாட்ச் கட்டுற பழக்கம் இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு டைம் பார்க்குற மாதிரி ஒரு கடிகாரம் இருக்கு, செவுத்துல மாட்டி வச்சிருக்காங்க, இல்லை உங்ககிட்ட கேள்வி கேட்டவருடைய கையில வாட்ச் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் போதும். ஏன்னா டைம் மட்டும்தான் இதுக்கு தேவையானது. என்ன டைம்ல இந்த கேள்வி உங்களுக்கு வருதோ அப்ப அந்த நேரத்தை மையமாக வைத்து பலன் எடுக்க முடியும்.
இப்போ உதாரணத்துக்கு என்னென்ன கேள்விகளுக்கு ஒரு பதில் எடுக்கலாம் அப்படின்னு விஷயத்த பார்க்கலாம். நான் சொல்றது சில உதாரணங்கள் தான். இன்னும் நிறைய விஷயங்களை நீங்க இதோட பொருத்தி எடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய நண்பர் ஒரு பொண்ணு பார்க்க போறாரு. ஜாதகம்லாம் பொருந்திடுச்சு, எல்லா விஷயங்களும் சரியா இருக்கு. இப்போ பொண்ணு பார்க்க போறாரு. ஆனா அந்த பொண்ணு முடியுமா முடியாதா, நிச்சயம் வரைக்கும் வருமா வராதான்னு தெரியல அவருக்கு. ஒரே குழப்பமா இருக்காரு. உங்ககிட்ட கேட்குறாருன்னு வச்சுக்கலாம். ஆஹ் முடியுமா முடியாதா அப்படின்னா அதற்கு இந்த பிரசன்ன முறையை நீங்க பயன்படுத்தலாம். ஒரு லோனுக்காக ஒரு நண்பர் அலைஞ்சிட்டு இருக்காரு. அங்க பேங்க்ல இருக்கவங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த லோன் கிடைக்குமா கிடைக்காதான்னு அவருக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, அதற்கும் பதில் எடுக்க முடியும். ஒரு இன்டர்வியூலேருந்து கால் வந்திருக்கு, ஆனா அங்க போய் அட்டன் பண்ணணும். அப்ப அது கிடைக்குமா கிடைக்காதா, அது நாளைக்கு வரைக்கும் எனக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு பொறுமை இல்லை, இப்பவே எனக்கு தெரியணும், நடக்குமா நடக்காதா இந்த விஷயம் அப்படின்றதுக்கும் உங்களால பலன் எடுக்க முடியும். இந்த மாதிரி கேள்விகளுக்கு ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னா அதற்கு ஜாதக முறையின் மூலமாக பலன் எடுப்பது சற்று கடினம். ஏன்னா தசா என்ன, தசா புத்தி என்ன நடந்துட்டு இருக்கு, அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய கோச்சார கிரகங்களுடைய பெயர்ச்சி அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கு, எந்த கிரகத்துடன் தொடர்பு கொள்ளணும், இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இந்த பிரசன்ன முறை என்பது ஒரு கேள்விக்கு பதில் ஆமா, இல்லை, கிடைக்கும், கிடைக்காது, எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லிடலாம். பிரசன்னத்தில் பல வகை இருக்கு. அதுல வந்து சோழி பிரசன்னம், தேவ பிரசன்னம், எண் பிரசன்னம், பூ பிரசன்னம், ஓரை பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், இந்த கடிகார பிரசன்னம், கலர் பிரசன்னம் கூட இருக்கு. இத்தனை பிரசன்னங்களில் இந்த கடிகார பிரசன்னம் ரொம்ப நீங்க எளிமையாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு எளிய பிரசன்னம் பார்க்கலாம். உங்களுடைய நண்பர் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. நாளைக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூ வந்திருக்கு, அந்த வேலை எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல, நீ சொல்லு அப்படின்றாரு. அவர் கேள்வி கேட்ட நேரம் என்ன? நீங்கள் கையில் வாட்ச் கட்டியிருப்பீங்க இல்லையா, அந்த வாட்சில் முதல்ல டைம் பாருங்கள். அவர் கேள்வி கேட்டு முடிச்ச உடனே டக்குன்னு டைம் பார்க்கணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கறது, இல்லை ஒரு மணி நேரம் கழித்து ஆமாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கால இதுக்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னு அதுக்கப்புறம் பார்க்கறதுலாம் செய்யக்கூடாது. கேள்வி கேட்டு முடிந்த உடனே டக்குன்னு டைம் பார்க்கணும். அப்படி டக்குன்னு டைம் பார்த்தா தான் உங்களுக்கு அந்த நேரம் சரியாக கிடைக்கும். எப்படி ஒரு குழந்தை பிறந்த உடனே எப்படி நேரத்தை குறிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஒரு கேள்வி கேட்டு முடித்த உடனே டக்குன்னு டைம் பார்த்துடணும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறமா டைம் பார்க்கலாமா, சுப ஓரை வருதா அப்போ பார்த்து பதில் சொல்லாமாலாம் யோசிக்கக்கூடாது. கேள்வி கேட்ட நேரம் என்ன அப்படிங்கிறத பெரிய முள் எங்கே இருக்குது, சின்ன முள் எங்கே இருக்குன்னு சரியாக பார்த்து அதை நீங்கள் கணிச்சு வச்சுக்கணும்.
சிறிய முல்லை உதயம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதயம் அப்படின்னு சொன்னா லக்கணம். பெரிய முள் என்பது ஆருடம். இதுதான் அந்த கடிகார பிரசன்னத்துல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். எப்படி ஒரு குழந்தை பிறந்த உடனே நேரத்தை குறிச்சு வைக்கிறோமோ அதே மாதிரி தான் ஒரு கேள்வி எழுந்தவுடன் நேரத்தை குறிக்கணும். அப்போ அந்த நேரம் என்பது எதற்காக? ஒரு லக்கணத்தை சரியாக குறிக்கணும். எந்த நாளில் ஒரு குழந்தை பிறந்திருக்கோ அதற்குரிய நேரம் என்னவோ அதுதான் லக்கணமாக அந்த குழந்தைக்கு செயல்படும். அதே மாதிரி தான் இந்த கேள்வி கேட்ட நேரம் என்பது சிறிய முள் எங்கே இருக்கோ அதுதான் லக்கணம். பெரிய முள் அப்படிங்கிறது ஆருடம். என்ன கேள்வியோ அது சம்பந்தமான ஒரு பதிலை தரக்கூடிய இடம்தான் இந்த ஆருடம், பெரிய முள். எப்படி ஒரு ராசி கட்டத்தில் பனிரெண்டு ராசிகள் இருக்கோ, மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் எப்படி பனிரெண்டு ராசிகள் இருக்கோ அதே மாதிரி தான் வாட்சிலையும் ஒன்றுலேருந்து பனிரெண்டு வரை இருக்கக்கூடிய எண்கள் மட்டும்தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ராசி கட்டம். அதில் வந்து மணியையும் நம்ம நிமிஷத்தையும் எப்படி வந்து கணக்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை எழுதியிருக்கேன். அதே மாதிரி ஜீரோலேருந்து அறுபது நிமிஷம் வரைக்கும் நம்ம எப்படி வந்து கணக்கு செய்யணும் அப்படிங்கிறதையும் எழுதியிருக்கேன் பாருங்கள். இந்த ராசி கட்டத்தை நீங்கள் நல்லா நினைவில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் இந்த கடிகார பிரசனத்தை நல்லா சரியாக உங்களால் கணிக்க முடியும். இப்போ ஒரு கேள்வி வருது. அந்த கேள்விக்குரிய நேரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று பத்துக்கு தான் உங்களுடைய நண்பர் வந்து நாளைக்கு எனக்கு போகிற இன்டர்வியூவில் வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்டிருக்காரு. நீங்களும் டைம் பார்த்து வச்சுட்டீங்க. ஒரு மணி பத்து நிமிஷம் மத்தியான நேரத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த நேரத்துக்கு மத்தியானமா இல்லை சாயங்காலமா ஏஎம் பிஎம்லாம் பார்க்க வேண்டாம். கேள்வி கேட்கக்கூடிய நேரம் என்ன, அது ஒன்று பத்து, அது மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். சிறிய முள் வந்து உதயம் லக்கணத்தை குறிக்கக்கூடியது. இப்போ ஒன்று பத்து நேரம் அப்படிங்கிறதுனால ஒன்றுங்கிறது மேஷ வீடு, அதற்கு அடுத்தபடியாக பத்து நிமிடங்கள். இந்த பத்து அப்படிங்கிறது பெரிய முள் ஆருடம். அப்போது அதற்கு எந்த இடத்துல வரும்னு பார்த்தீங்கன்னா ரிஷப வீட்டில் இந்த பெரிய முள் வந்து இருக்கும். ஏன்னா ஒன்று பத்து இல்லையா? இப்போ உங்களுக்கு சரியான இடங்கள் கிடச்சிருச்சு. மேஷம், அடுத்ததாக பத்து அப்படிங்கிறது ரிஷப வீடு. எப்படி ஜாதக கட்டத்தில் லக்கணத்துலேருந்து நம்ம ஒரு ஸ்தானம் வரைக்கும் எண்ணி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் இப்பொழுது நம்ம என்ன பண்ணணும், லக்கணமான ஒன்றாம் இடம் மேஷ ராசியை குறிக்கிறது இந்த கேள்வி. அதனால் மேஷ வீட்டிலேருந்து ரிஷப வீடு வரைக்கும் எண்ணி பார்த்தீங்கன்னா இரண்டு அப்படிங்கிற எண்ணிக்கை வரும். இரண்டு அப்படிங்கிறது தாமதமாகக்கூடிய அமைப்பு.
அந்த நண்பருக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வேலைக்கு போனாலும் உனக்கு டக்குன்னு உனக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் யோசிச்சு தான் உனக்கு மெதுவாக தான் உன்னை வந்து உன்னை தேர்வு செய்வாங்க அப்படிங்கிற பதிலை தான் சொல்ல முடியும். இப்படி இந்த கடிகார பிரசன்னத்தின் மூலமாக ஒரு கேள்விக்கு பதில் எடுக்க முடியும். இதற்கான விதிகள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். முதல் விதி, ஒரே ராசியில் ரெண்டு முள்ளுமே இருக்கு அப்படின்னு சொன்னா கேள்வி என்னவாக இருந்தாலும் அந்த கேள்விக்குரிய பதில் நிச்சயமாக முடியும், நீங்க நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே கணிச்சிடலாம். இப்ப நான் சொன்ன இந்த உதாரண கேள்வி அந்த நண்பர் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கேட்டிருக்காருன்னு வச்சுக்கலாம். இப்போ ஒன்று பத்துக்கு கேட்ட கேள்வியை ஒன்று நாலுக்கு கேட்டுட்டாரு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது அந்த நேரத்தில் இந்த பெரிய முள் என்பது ஆருடம் இல்லையா, அது எங்கே இருக்கும்? மேஷ வீட்டில் தான் இருக்கும். மேஷ வீட்டில் தான் இந்த லக்கணமான சிறிய முள்ளும் அமர்ந்திருக்கும். அப்போ ரெண்டு முள்ளுமே ஒரே வீட்டில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக அந்த வேலை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேரண்டியாக சொல்ல முடியும். இதற்கான விதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ராசியில் ரெண்டு முள்ளுமே இருந்தால் நினச்சது நடக்கும் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். சிறிய முள் நிற்கின்ற இடத்துலேருந்து பெரிய முள் ஒன்று, அதாவது ஒரே கட்டத்தில், அப்படி இல்லைன்னா சிறிய முள் நிற்கக்கூடிய கட்டத்திலேருந்து ஐந்தாவது இடத்துல ஒன்பதாவது இடத்துல பெரிய முள் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த நபர் என்ன கேள்வி கேட்குறாரோ அது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை மூணு பதினொன்னாக இருக்கு அப்படின்னாலும் அந்த ஜாதகர் என்ன கேள்வி கேட்குறாரோ அதை முடிஞ்சிடும், நீங்கள் நினச்சது நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நீங்கள் பதில் சொல்ல முடியும். சிறிய முள் நிற்கக்கூடிய இடத்துலேருந்து பெரிய முள் ஏழாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னால் என்ன கேள்வியோ அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு இந்த விஷயம் நடக்காது, கொஞ்சம் கஷ்டப்படுத்தி தான் உங்களுக்கு நடந்துரும், ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் பதில் சொல்லணும். சிறிய முள் இருக்கக்கூடிய கட்டத்துலேருந்து ரெண்டு அப்படி இல்லைன்னா பனிரெண்டு ஆகிய இடங்களில் இந்த பெரிய முள் இருக்கு அப்படின்னு சொன்னால் என்ன கேள்வியோ அது தாமதமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, தாமதமாகும். உங்களுடைய பதிலுக்கு உடனே வந்து நீங்கள் கேட்டது உடனே உங்களுக்கு கைக்கு கிடைக்காது, அது கொஞ்சம் நாளாகி தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். தாமதமாகும், ஆனால் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து நீங்கள் நினச்ச காரியம் நிச்சயமாக நடந்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு தாமதமாக்கி நடக்கிற மாதிரி நடக்கும், ஆனால் கிடைக்குமா கிடைக்காதான்றதுக்கு இந்த நேரத்தில் பதில் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ரெண்டும் கட்டா நேரம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்போ சின்ன முள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து பெரிய முள் நாலு, ஆறு, எட்டு, பத்து இந்த இடத்துல வந்து இருக்கு அப்படின்னு சொன்னால் என்ன கேள்வியோ அதுக்கு பதில் அவருக்கு கிடைக்காது, நடக்காது அப்படிங்கிற பதில் தான். இப்போ இந்த விதிகளை நீங்கள் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. சின்ன முள் என்ன ராசியில் இருக்கோ அந்த இடத்துலேருந்து பெரிய முள் எந்த ராசி கட்டத்தில் இருக்கோ அது வரைக்கும் எண்ணி பாருங்க. அப்படி எண்ணி பார்க்கும்போது சின்ன முள் இருக்கக்கூடிய அதே ராசியில் இந்த பெரிய முள்ளு இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் என்ன கேள்வி கேட்குறாரோ அது கண்டிப்பாக நடக்கும். அதாவது அந்த கேள்விக்கான பதில் நூறு சதவீதம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு, நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சின்ன முள் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து பெரிய முள் ஒன்று, ஐந்து, ஒன்பது, மூணு மற்றும் பதினொன்று இந்த ஐந்து ஸ்தானங்களில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த கேள்விக்கான பதில் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சின்ன முள் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் பெரிய முள் இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த காரியம் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் கிடைக்குமா கிடைக்காதான்னு கொஞ்சம் மனசளவில் கொஞ்சம் கஷ்டப்படுத்தி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இது கிடைக்கும், அதற்கான வாய்ப்பு தான் இந்த நேரத்தை காட்டுது அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியும். சிறிய முள் இருக்கக்கூடிய இடத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கட்டம், அப்படி இல்லைன்னா அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய கட்டம், அதுதான் இந்த ரெண்டு பன்னெண்டு. இந்த ரெண்டு இடத்துல பெரிய முள் இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகருக்கு என்ன கேள்வியோ அது வந்து கிடைக்கலாம், கிடைக்காம கூட போகலாம். இது வந்து ரெண்டு கட்டான் டைமு. உன்னுடைய கேள்விக்கான நேரம் இது சரியா இல்லை, அவ்வளோ சரியான ஒரு பலன் இப்போ இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஏன்னா இது கிடைக்கலாம், கிடைக்காம கூட போகலாம். அந்த மாதிரி நிச்சயமற்ற ஒரு நிலையை காட்டக்கூடியது ரெண்டு பன்னெண்டு. ஒரு கேள்விக்கான பதில் இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் சின்ன முள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து பெரிய முள் நாலு, ஆறு, எட்டு, பத்து இந்த இடத்துல வந்து பெரிய முள் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த கேள்விக்கான பதில் நடக்காது, நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். இந்த வகுப்பினுடைய முதல்ல நான் சொன்னேன் ஒரு குட்டி லக்கணம் அப்படின்ற விஷயமும் இதில் இருக்குன்னு சொன்னேன். இந்த கடிகார பிரசன்னத்தில் குட்டி லக்கணம்னா என்ன பார்த்தீங்கன்னா சுப ஓரைகளை காட்டக்கூடியதான் இந்த குட்டி லக்கணம். அதாவது பெரிய முள்ளை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு விஷயத்தை நம்ம கணிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு பேர் குட்டி லக்கணம் அப்படின்னு பேர். பெரிய முள் எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டத்தினுடைய வீடு சுப கிரகத்தினுடைய வீடாக இருக்கா அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பதில் இந்த ஜாதகருக்கு தரீங்களோ அது நூறு சதவீதம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் முழுமையாக எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு சுப கிரகங்கள் என்பது குரு, சுக்கிரன், புதன்.
அந்த கேள்விக்குரிய நேரம் அந்த பெரிய முள் இருக்கக்கூடிய வீடு சுப வீடாக இருக்கு. மீன ராசியாகவோ அப்படி இல்லைன்னா தனுசு ராசி, இது வந்து குருவினுடைய வீடு. அப்போ அந்த கேள்விக்குரிய பதில் உங்களுக்கு என்ன வந்திருக்கோ அது நூறு சதவீதம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறோம். ஆனாலும் மனசுக்குள்ளே நம்ம சொன்னது சரியாக தான் இருக்குமா இல்லையான்னு நமக்குள்ளே வந்து ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கேள்விக்கான பதிலாக தான் இந்த குட்டி லக்கணம். சுபருடைய வீடில் பெரிய முள் இருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம சொல்கின்ற இந்த ஐந்து விதிகளில் எந்த விதி அதுக்கு பொருந்துதோ அது சரியாகத்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு வகுப்பில் கடிகார பிரசன்ன முறைனா என்ன, ஒரு சம்பவம் நடக்குமா நடக்காதான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதே நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய பதில்கள் முழுமையாகவே சரியாகத்தான் நடக்குமான்னு நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தையும் எப்படி போக்கலான்றதுக்கும் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துவதற்கு உங்களுக்கு என்ன தேவை? சரியான நேரத்தை சரியாக கணிக்கணும். கொஞ்சம் நேரம் கழித்து தாமதப்படுத்தி நீங்கள் நேரத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சரியான விடைகள் என்பது கிடைக்காது. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.